வணக்கம். சரியாக amithsha Madurai வந்த நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ந்து போன பாஜகவினர். அப்படி amithsha அவர்கள் மதுரை வந்த நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து திமுக அரசிற்கும் மத்திய பாஜக அரசிற்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதேபோல் திமுகவின் அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலரும் தொடர்ந்து அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை சோதனையால் கடும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் மத்திய பாஜக அரசுதான் என்று தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திமுகவினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவின் முக்கிய தலைவருமான amithsha அவர்கள் மதுரை வந்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது அண்மையில் மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாஜக மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை மிக கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில்தான் மதுரையில் பாஜகவின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோரை ஒன்று திரட்டி amithsha அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதற்காக amithsha அவர்கள் நேற்று முன்தினம் இரவே மதுரைக்கு வருகை தந்தார். அப்போது மதுரை வந்த amithshaவை தமிழக பாஜகவினர் உற்சாகமாக வரவேற்றனர். இதற்கிடையே நேற்றைய தினம் amithsha அவர்கள் மதுரை வந்த நேரம் பார்த்து மதுரை மாநகரின் பல இடங்களில் திமுக சார்பாக பிரம்மாண்டமான பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. அதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுவாக பொதுக்கூட்டங்களில் பேசுகின்ற எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றும் டெல்லி படையெடுப்புக்கு எப்போதும் தமிழ்நாடு வீழாது என்ற வாசகங்களுடன் அந்த பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. இதேபோல் சென்னையிலும் பல இடங்களில் இந்த பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாது சமூக வலைதளங்களிலும் இது தொடர்பான வீடியோக்கள் வைரலாக பரவின. இது பாஜகவினர் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கிடையே நேற்றைய தினம் மதுரையில் பேசிய amithsha அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்தார். இதனால் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. நேற்றைய தினம் பாஜகவின் முக்கிய தலைவரான amithsha அவர்கள் மதுரை வந்த நிலையில் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றும் டெல்லி படையெடுப்புக்கு எப்போதும் தமிழ்நாடு வீழாது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாசகங்களுடன் மதுரை முழுவதும் வைக்கப்பட்டிருந்த இந்த பிரம்மாண்டமான பதாகைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.